வணக்கம். ஒரு பக்கம் உலகின் சக்தி வாய்ந்த ஒரு நாடு, இன்னொரு பக்கம் தன் அதிகாரத்தை எல்லாம் இழந்து ஒரு சிறை உடையில நிக்கிற ஒரு முன்னாள் அதிபர். இது வெறும் ஒரு நீதிமன்ற விசாரணை இல்ல, இது ஒரு பெரிய புவிசார் அரசியல் சதுரங்க ஆட்டம்னே சொல்லலாம். வெனிசுவேலாவின் நிக்கோலஸ் மதுரோ அமெரிக்காவோட நியூயார்க் நீதிமன்றத்துல நிறுத்தப்பட்டிருக்காரு. அவர் உண்மையிலே ஒரு போதைப்பொருள் கடத்தல் மன்னனா, இல்ல அமெரிக்காவின் சதிக்கு பலியானவரா? இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் தான் நாம இன்னைக்கு ரொம்ப ஆழமா பார்க்க போறோம். நிக்கோலஸ் மதுரோ, அவரோட மனைவி சீலியா புளோரஸ் ரெண்டு பேரும் ஆரஞ்சு பிரவுன் நிற கைதி உடைகள்ல நிக்கிறாங்க. ஒரு நாட்டின் அதிபரை ஹெலிகாப்டர்ல கையில ஜிப்டை எல்லாம் போட்டு கூட்டிட்டு வராங்கன்னா அதுவே ஒரு பெரிய செய்திய சொல்லுது இல்லையா? அந்த அளவுக்கு பாதுகாப்பு ஏன்?
இது ஒரு சாதாரண காட்சி இல்ல. நீங்க சொன்ன மாதிரி இதுவே ஒரு பெரிய செய்தியை சொல்லுது.
ஆமா.
இந்த நிகழ்வு 1989ல பனாமா அதிபர் மானுவல் நோரிகாவை அமெரிக்கா கைது செஞ்சதை ஞாபகப்படுத்துது.
ஓ, அப்போ இதே மாதிரி நடந்திருக்கா?
ஆமா, ஆனா இங்க ஒரு முக்கியமான வித்தியாசம் இருக்கு. நோரிகா அந்த சமயத்துல முழுமையா தான் அதிகாரத்தை இழந்திருந்தார். ஆனா மதுரோ இன்னைக்கும் வெனிசுவேலால ஒரு பெரிய விபாக மக்களாலையும் ரஷ்யா, சீனா போன்ற நாடுகளாலையும் அதிபரா பார்க்கப்படுறார்.
சரி சரி.
அதனால அமெரிக்கா இது ஒரு குற்றவாளியின் கைதுன்னு பார்த்தாலும் பல நாடுகள் இது ஒரு நாட்டின் இறையாண்மை மீதான நேரடி தாக்குதலா பார்க்க வாய்ப்பு இருக்கு.
அப்போ இந்த சட்ட போராட்டம் அமெரிக்காவோட வெளிநாட்டு கொள்கைக்கே ஒரு சோதனையா அமைய போகுது.
நிச்சயமா.
அந்த நீதிமன்ற காட்சி உண்மையிலேயே ஒரு நாடகம் போலதான் இருக்கு. ஆனா இந்த நாடகத்தோட மையக்கரு என்ன? சட்டப்படி அவர் மேல என்னதான் குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டிருக்கு?
குற்றச்சாட்டுகள் ரொம்பவும் கடுமையானவை. மொத்தம் 4 குற்றச்சாட்டுகள்.
நாலா?
ஆமா. அதுல ரொம்ப முக்கியமானது போதைப்பொருள் பயங்கரவாதம், அதாவது நார்கோ டெரரிசம்.
ஓ.
அப்புறம் அமெரிக்காவுக்குள்ள கொக்கெயின் கடத்த சதி செஞ்சது, இயந்திர துப்பாக்கிகளை சட்டவிரோதமா வச்சிருந்ததுன்னு பட்டியல் நீளமா போகுது. இதுல ஒன்னு நிரூபிக்கப்பட்டா கூட பல வருஷங்கள் சிறை தண்டனை நிச்சயம்.
ஒரு நிமிஷம், இந்த போதைப்பொருள் பயங்கரவாதம்ன்ற வார்த்தை கொஞ்சம் வித்தியாசமா இருக்கே.
ஆமா.
இதுக்கும் சாதாரண போதைப்பொருள் கடத்தலுக்கும் என்ன வித்தியாசம்? ஏன் இந்த ஸ்பெசிபிக்கான வார்த்தையை பயன்படுத்துறாங்க?
இது ஒரு மிக முக்கியமான கேள்வி. இந்த நார்கோ டெரரிசம் என்ற குற்றச்சாட்டு தான் இந்த வழக்கின் தன்மையே மாத்துது.
எப்படின்னா?
பாருங்க, இது வெறும் லாபத்துக்காக போதைப்பொருள் கடத்துறதில்ல. அமெரிக்காவின் பார்வையில மதுரோ போதைப்பொருள் வர்த்தகம் மூலமா வர்ற பணத்தை வச்சு கொலம்பியாவின் ஃபார்க் கிளர்ச்சியாளர்கள் மாதிரி அமெரிக்காவின் நலன்களுக்கு எதிரான குழுக்களுக்கு நிதியுதவி செஞ்சார்.
ஓஹோ.
அதாவது போதைப்பொருள் கடத்தல ஒரு அரசியல் ஆயுதமா, ஒரு விதமான பயங்கரவாத நடவடிக்கையா பயன்படுத்தினார் என்பதுதான் குற்றச்சாட்டு.
அப்போ அதனாலதான் இந்த வழக்கு ஒரு சாதாரண கிரிமினல் வழக்கா இல்லாம ஒரு தேசிய பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட வழக்கா பார்க்கப்படுது.
சரியா சொன்னீங்க.
அப்போ இது ரொம்ப சீரியஸான விஷயம்.
சரி, இந்த குற்றச்சாட்டுகளை நீதிபதி வாசிக்கும்போது மதுரோவோட ரியாக்ஷன் எப்படி இருந்துச்சு?
ஒரு மொழிபெயர்ப்பாளர் மூலமா அவர் பதில் சொன்னார். எதிர்பார்த்த மாதிரி தான்.
என்ன சொன்னார்?
நான் நிரபராதி, நான் குற்றமற்றவன், நான் ஒரு கண்ணியமான மனிதன் அப்படின்னு சொன்னார். ஆனா அதோட அவர் நிறுத்தல. சட்ட ரீதியான பதிலை தாண்டி அரசியல் ரீதியா ஒரு கருத்தையும் பதிவு செய்ய முயற்சி செஞ்சார்.
அப்படியா? என்ன சொன்னார்?
நான் இன்னும் என் நாட்டின் ஜனாதிபதி அப்படின்னு அவர் சொல்ல ஆரம்பிச்சதும் நீதிபதி உடனே அவரை இடைமறிச்சிட்டார்.
ஓ.
ஆமா, இங்க நீங்க ஜனாதிபதி இல்ல, ஒரு பிரதிவாதின்னு ரொம்ப தெளிவா சொல்லிட்டார்.
இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, மதுரோ அந்த கோர்ட் ரூம தான் அரசியல் நிலைப்பாட்டை உலகத்துக்கு சொல்ற ஒரு மேடையா பயன்படுத்த நினைக்கிறார்.
கரெக்ட். இது சட்ட போராட்டமா இல்ல அரசியல் களமாங்கிற கேள்வி இங்க தான் ஆரம்பிக்குது.
இங்கதான் எனக்கு ஒரு கேள்வி வருது. அவர் தன்னை கடத்தப்பட்டதாக சொல்றார்.
ஆமா.
இது வெறும் வார்த்தை விளையாட்டா, இல்ல இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய சட்ட உத்தி ஏதாச்சும் இருக்கா?
நிச்சயமா. இது ஒரு சட்ட உத்தி தான். இதுதான் அவங்க பாதுகாப்பு வியூகத்தோட மையப்புள்ளியே.
அப்படியா?
பாருங்க, கைது செய்யப்பட்டேன்னு சொன்னா அது ஒரு சட்டப்பூர்வமான நடவடிக்கையை ஏத்துக்கிற மாதிரி ஆயிடும். ஆனா கடத்தப்பட்டுள்ளேன்னு சொல்லும்போது அந்த நடவடிக்கையின் சட்டப்பூர்வத்தன்மையையா அவர் கேள்விக்குள்ளாகிறார்.
ஓ, அதாவது நீங்க என்ன விசாரிக்கிறதுக்கு முன்னாடி என்னை இங்க கொண்டு வந்ததே தப்புன்னு சொல்றார்.
எக்ஸாக்ட்லி.
அதுக்கு முன்னாடியே இந்த நீதிமன்றத்துக்கு என்ன விசாரிக்க அதிகாரமே இல்லைன்னு வாதிட போறாங்களா?
சரியா சொன்னீங்க. அவரோட வழக்கறிஞர் இது ஒரு இராணுவ கடத்தல்னோ, இது சர்வதேச சட்டங்களை மீறிய செயல்னு சொல்றார். ஒரு நாட்டின் இறையாண்மையை அமெரிக்கா மீறிடுச்சுங்கிறது தான் அவங்களோட முதல் வாதமா இருக்க போகுது. இந்த வாதம் எடுபட்டா வழக்கின் போக்கே தலைகீழா மாறிடும்.
ஒரு நிமிஷம். ஒரு நாட்டின் அதிபரை இன்னொரு நாடு அவ்ளோ சுலபமா கைது செய்ய முடியுமா? சாவரன் இம்யூனிட்டி, அதாவது இறைமை பாதுகாப்புன்னு ஒண்ணு இருக்கே, அது இவருக்கு பொருந்தாதா?
இதுதான் இந்த வழக்கின் மில்லியன் டாலர் கேள்வி.
ஆமா.
சாமான்யமா பதவியில இருக்கிற ஒரு நாட்டு தலைவருக்கு இந்த இறைமை பாதுகாப்பு பொருந்தும். ஆனா அமெரிக்காவோட வாதம் என்னன்னா, 2018 தேர்தலுக்கு பிறகு மதுரோ வெனிசுவேலாவின் சட்டப்பூர்வமான தலைவர் இல்லைங்கிறது தான்.
என்ன?
வாஷிங்டன் அவரை ஒரு சட்ட விரோத ஆட்சியாளரா பாக்குது.
ஓ, அப்போ அவங்க பார்வையில?
அவங்க பார்வையில நாங்க ஒரு அதிபரை கைது செய்யல, ஒரு முன்னாள் அதிபரை, ஒரு சாதாரண குடிமகனை, ஒரு குற்றவாளியை தான் கைது செஞ்சிருக்கோம்னு அவங்க வாதிடுவாங்க.
புரியுது. அப்போ இந்த இறைமை பாதுகாப்பு விஷயம்தான் இந்த வழக்கின் முதல் மற்றும் முக்கியமான சட்ட போராட்டமா இருக்கும்.
கரெக்ட்.
இது ஒரு பக்கம் இருக்கட்டும், அவங்க மனைவி சிலியா புளோரஸும் இதே மாதிரி தான் நடந்துக்கிட்டாங்களா?
ஆமா, அவங்களும் குற்றமற்றவர்னு வாதாடினார். நீதிபதி அவங்கள அறிமுகப்படுத்திக்க சொன்னப்போ நான் வெனிசுவேலாவின் முதல் பெண்மணி அப்படின்னு சொன்னாங்க.
அப்படியா? அது ஒரு சுவாரஸ்யமான புள்ளி.
ஆமா, கணவர் சட்ட ரீதியான வாதத்தை முன்வைக்கும் போது மனைவி அரசியல் ரீதியான அடையாளத்தை நிலைநாட்டுகிறார். முதல் பெண்மணின்னு சொல்றது மூலமா நான் உங்கள் கைதி அல்ல, நான் ஒரு நாட்டின் பிரதிநிதிங்கிற செய்தியை அவர் மறைமுகமா சொல்றார்.
அப்போ இது ஒரு ஒருங்கிணைக்கப்பட்ட பாதுகாப்பு வியூகம் போல தெரியுது.
நிச்சயம்.
அப்போ அவங்க ரெண்டு பேருமே இத ஒரு கிரிமினல் கேஸா பார்க்கல, ஒரு அரசியல் பழிவாங்கலா பாக்குறாங்க.
ஆமா.
சரி, இந்த வழக்கு திடீர்னு எப்படி முளைச்சது? இதுக்கு பின்னாடி என்ன வரலாறு இருக்கு?
இது திடீர்னு வந்த வழக்கல்ல. அமெரிக்க அரசு வழக்கறிஞர்கள் 2020லயே மதுரோ மேல குற்றப்பத்திரிகை தாக்கல் செஞ்சிட்டாங்க.
ஓ, 2020லேவா?
ஆமா, பல வருஷங்களா அவரை கண்காணிச்சு ஆதாரங்களை சேகரிச்சு வந்திருக்காங்க. ஏன் இப்போ இந்த நடவடிக்கைன்னா, அமெரிக்காவை பொறுத்தவரை 2018ல முறைகேடுகள் நடந்த தேர்தல்ல மதுரோ ஜெயிச்சதுல இருந்தே அவரை சட்டவிரோத ஆட்சியாளரா தான் பாக்குறாங்க. அதனால அவங்க பார்வையில இது ஒரு நாட்டு தலைவரை கைது செஞ்சதில்ல, ஒரு பெரிய போதைப் பொருள் கடத்தல் நெட்வொர்க்கோட தலைவரை கைது செஞ்சது.
அமெரிக்கா முன்வைக்கிற குற்றச்சாட்டுகள் எந்த அளவுக்கு பெரியது? அவங்க பார்வையில மதுரோ யாரு?
அவங்க பார்வையில மதுரோ வெறும் ஒரு அரசியல் தலைவர் மட்டும் இல்ல.
அப்புறம்?
மெக்சிகோவோட சினாலோவா, ஜீனாஸ் மாதிரியான பெரிய கார்டல்கள், கொலம்பியாவின் ஃபார்க் கிளர்ச்சி குழு, இவங்க எல்லாரையும் இணைக்கிற ஒரு பெரிய போதைப் பொருள் சாம்ராஜ்யத்தோட தலைவரா அவரை சித்தரிக்கிறாங்க.
அப்படியா?
ஆமா, வெனிசுவேலாவின் அரசாங்க இயந்திரத்தையே போதைப் பொருள் கடத்தலுக்கு பயன்படுத்தினதா சொல்றாங்க. இது உண்மையா இருந்தா இது ஒரு நாட்டு அரசாங்கமே ஒரு குற்ற அமைப்பா செயல்பட்ட கதை.
இதுக்கு மதுரோ தரப்புல இருந்து என்ன பதில் வருது?
அவரோட பதில் பல வருஷமா ஒண்ணுதான், இது எல்லாமே அமெரிக்காவின் சதி. வெனிசுவேலாவின் பிரம்மாண்டமான எண்ணெய் வளத்தை கைப்பற்ற அமெரிக்கா போடுற திட்டம் இதுதான் அவர் தொடர்ந்து சொல்லிட்டு வர்றார். மதுரோ ஒரு நார்கோ டெரரிஸ்ட்ங்கிற அமெரிக்காவின் வாதம், இன்னொரு பக்கம் இது அமெரிக்காவின் ஏகாதிபத்திய முயற்சிங்கிற மதுரோவின் வாதம்.
உண்மை என்னங்கிறது இந்த நீதிமன்ற விசாரணையில தெரிய வருமாங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
ஆனா இந்த வழக்கு இரண்டு முற்றிலும் மாறுபட்ட உலக பார்வைகளின் நேரடி மோதல். அமெரிக்காவை பொறுத்தவரை இது சட்டத்தின் ஆட்சியை உலகளவுல நிலைநாட்டுற ஒரு முயற்சி.
சரி.
மதுரோவை பொறுத்தவரை இது ஒரு பலம் வாய்ந்த நாடு இன்னொரு சின்ன நாட்டின் இறையாண்மையில தலையிட்டு தன் அதிகாரத்தை செலுத்துறது. இந்த ரெண்டு பார்வைகளில் உலகம் எதை ஏத்துக்க போகுதுங்கிறது தான் இப்போதைய கேள்வி.
அப்போ இன்னைக்கு நாம பேசுனதுல இருந்து சில முக்கியமான விஷயங்களை தொகுத்து பார்க்கலாம்.
கண்டிப்பா.
முதல்ல ஒரு முன்னாள் ஜனாதிபதியோட அந்த வியத்தக நீதிமன்ற தோற்றம். கைதி உடையில கைகள் கட்டப்பட்டு ஒரு வல்லரசு நாட்டின் நீதிமன்றத்துல நிக்கிறதுங்கிற அந்த பிம்பமே ரொம்ப சக்தி வாய்ந்தது.
ஆமாம். இரண்டாவதா அவர் மேல சுமத்தப்பட்டுகிற குற்றச்சாட்டுகளின் தீவிரம். இது சாதாரண ஊழல் குற்றச்சாட்டு இல்ல.
கரெக்ட்.
போதைப்பொருள் பயங்கரவாதம்ங்கிற பேர்ல அமெரிக்காவின் தேசிய பாதுகாப்புக்கே அச்சுறுத்தலா அவரை காட்டுறாங்க.
கடைசியா மூணாவது, அவரோட பாதுகாப்பு வியூகத்தின் அடிப்படை. அதாவது தன்னோட கைதி சட்டவிரோதமானது, அது ஒரு கடத்தல்னு வாதிட்டு வழக்கின் அடிப்படையையே கேள்விக்குள்ள ஆக்குறது.
இந்த சட்ட போராட்டம் இப்போதான் ஆரம்பிச்சிருக்கு. ஆனா நாம பார்த்த இந்த ஆதாரம் ஒரு அடிப்படை கேள்வியை நமக்கு முன்னாடி வைக்குது.
அது என்ன?
இது நிஜமாவே ஒரு குற்றவியல் வழக்கா, இல்ல ஒரு நீதிமன்ற அறைக்குள்ள நடக்கிற ஒரு புவிசார அரசியல் மோதலா? இந்த ரெண்டுக்கும் நடுவுல இருக்கிற கோடு இங்க ரொம்ப மங்கலா தெரியுது.
அப்போ நம்ம நேயர் சிந்திக்க வேண்டிய விஷயம் என்ன?
ஒரு நாட்டின் குற்றவியல் சட்டம், சர்வதேச சட்டம், இறைமை பாதுகாப்புன்னு பல விஷயங்கள் இப்படி ஒரு உயர்மட்ட வழக்குல மோதுது. இதோட விளைவுகள் எப்படி இருக்கும்னு நீங்க யோசிக்கிறதுக்கு இது ஒரு முக்கியமான தருணம். ஒரு நாட்டின் நீதித்துறைக்கு இன்னொரு நாட்டின் முன்னாள் தலைவரை விசாரிக்கும் அதிகாரம் உண்மையிலே உண்டா? அப்படி இருந்தா அதோட வரம்புகள் என்ன?
நல்ல கேள்வி.
இந்த வழக்குல வர்ற தீர்ப்பு எதிர்காலத்துல நாடுகள் ஒன்னோடொன்னு எப்படி பழகப் போகுதுங்கிறதையே மாத்தி எழுதலாம். அத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?